ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சர்ப்ரைசிங் வீடியோ தான். வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், எப்பொழுதுமே ரொம்ப ஃபேவரட்டான கேர்ள்ஸ்க்கு லேடிஸ்க்கு எல்லாருக்குமே போட்டால் கண்டிப்பாக இந்த டிசைன் எல்லாருக்குமே ரொம்ப நல்லாவே ஷூட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இது ரொம்ப கிராண்டாகவும் இல்லாமல் ரொம்ப லோவஸ்ட்டாகவும் இல்லாமல் மீடியமான டிசைன் ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிசைன் எப்பொழுதுமே ரொம்பவே ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஒரு டிசைனு. இதோடைய ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 125. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டெட்டு கலெக்ஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதோட டிசைன் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபார்மலாக இருக்குது. நம்ம டெய்லி யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம் கண்டிப்பாக. காலேஜஸ், ஸ்கூலுக்கு இதுக்கெல்லாம் நம்ம டீச்சிங் ஃபீல்டில் இருக்கோம் அப்படின்னா ரொம்பவே நமக்கு சூட்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு ஃபேமஸான ஃபார்மலான ஸ்மார்ட்டான டிசைன் இது. ரொம்ப நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த டிசைனு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் டெய்லி யூஸ்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா இந்த டிசைன் எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லாயிருக்கு. இது பார்த்திங்கன்னா ரொம்ப நிறைவாகவும் இருக்கும். ரொம்பவும் சின்னதாகவும் இல்லாமல் ரொம்பவும் பெருசாகவும் இல்லாமல் ஆவரேஜான சைஸில் மீடியமாக ரொம்ப ஸ்மார்ட்டாக க்யூட்டாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டெட்டு ஜுவல்ஸை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே பாக்ஸில் வச்சு யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் போட்டுட்டு கழட்டி வைக்கிறீங்க, அப்புறமே தான் போடுறீங்க, இன்னொரு நாள் தான் போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பாக்ஸில் வச்சு சேஃப்டியாக யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப முக்கியம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த டிசைன் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும் எல்லாருக்குமே. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் யாருக்காவது கிஃப்ட்டு பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட கண்டிப்பாக இந்த டிசைன் வாங்கி கொடுங்க. எல்லாருக்குமே ரொம்ப ஷூட் ஆகக்கூடிய ஒரு டிசைன் தான்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்கள்கிட்ட எத்தனை டிசைன்ஸ் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த ஒரு டிசைன் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப பாசிட்டிவிட்டிஸாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு டிசைனு, கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு இது சஜஸ்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக இப்போ வெளியில் கிளம்புறதுக்காக ரெடி ஆகிட்ருக்கோம். ஸோ நெயில் பாலிஷ் வச்சுட்டு வந்தோம், அது கொஞ்சம் கையில் ஆகிடுச்சி. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வீடியோஸ் பிடிச்சிருந்து அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் யூசேஜான கண்டென்ட்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட வீடியோஸை கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு பார்த்திங்கன்னா யூசேஜான கண்டென்ட் மேக் பண்ணுறதுக்கு ரொம்ப மோட்டிவேட்டடாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் சொல்லக்கூடிய பாசிட்டிவான வைப்ஸஸ்ஸு, பாசிட்டிவிட்டியான டிப்ஸஸ்ஸு எல்லாத்தையுமே உங்களோட லைஃப்பில் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? விமன்ஸுக்கு, லேடிஸ்க்கு, கேர்ள்ஸ்க்கு, மகளிருக்கு, பெண்களுக்கு, ஓகேங்களா, எப்படின்னாலும் சொல்லலாம். நம்மளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஜுவல்ஸு, நகைகள் அப்படிங்கிறது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். அதில் நம்ம ஒரு சின்ன சின்ன விஷயத்தில் கூட, சின்ன சின்ன ஸ்டெட்டு நம்ம சூஸ் பண்ணுறதுல கூட ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப பார்த்திங்க அப்படின்னா நமக்கு எது சூட் ஆகும் அப்படிங்கிறத யோசித்து நம்ம சூஸ் பண்ணணும். இவங்க போட்டிருக்காங்க, அவங்க போட்டிருக்காங்க, அதனால் நம்ம இதை வாங்கலாம் அப்படின்ற மைண்ட் செட்டு நமக்கு இருக்கவே கூடாது. நமக்கு எது சூட் ஆகும், நமக்கு எது கரெக்டாக இருக்கும், ஓகேங்களா, அப்படின்னு ஃபஸ்ட்டு யோசனை பண்ணி வாங்குங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு இந்த ஜுவல் இப்போ தேவையா, ஆல்ரெடி இருக்கிறதே நம்ம சரி பண்ணி போட்டுக்க முடியுமா அப்படின்னு ஒன் டைம் யோசனை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஆல்ரெடி நம்மக்கிட்ட ஜுவல்ஸு இல்லை எனி ப்ராடக்ட்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னா திரும்ப நம்ம பார்த்திங்கன்னா அது ரிப்பேர் ஆகிடுச்சோ, இல்லை வேஸ்டேஜ் ஆகிடுச்சோ, இல்லை டேமேஜ் ஆகிடுச்சோ, ரொம்ப இதுக்கு மேலே யூசேஜ் பண்ணவே முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும்தான் நம்ம நியூ ப்ராடக்ட், நியூ ஜுவல்ஸ் நம்ம வாங்கணும், சரிங்களா? அதை விட்டுட்டு கொஞ்சம் இது வந்துட்டு கலர் போயிடுச்சு, ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஸோ நம்ம வேறு வாங்கி யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மைண்ட் செட்டு கண்டிப்பாக இருக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எல்லாருமே ரொம்பவே கஷ்டப்பட்டு உழைச்சி தான் பணம் சம்பாதிக்கிறோம், சரிங்களா? அதை நம்ம தேவைக்கு ஏற்றாற்போல் தான் செலவு செய்ய வேண்டுமே தவிர தேவைக்கு அதிகமாக நம்மளுடைய ஆசைக்கு ஆடம்பரத்துக்கு செலவு பண்ணவே கூடாது. அந்த மைண்ட் செட் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீடியோஸ் பார்த்ததுக்கப்புறம் அதை இதுக்கு மேலே பண்ணாதீங்க, அந்த மைண்ட் செட்டை விட்டுருங்க, சரிங்களா? நம்ம அந்த மாதிரி தேவையில்லாத பொருட்களை வாங்குறதுக்கு பதிலாக நம்மளுடைய வீட்டுக்கு உணவுப் பொருட்கள் அல்லது குழந்தைங்களுக்கு ஃப்ரூட்ஸு, ஹெல்த்தியான ஃபுட் ஐட்டம்ஸ் வாங்கி கூட கொடுக்கலாம், சரிங்களா? முதல்ல நம்ம என்ன யோசிக்கணும் அப்படின்னா, ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா அதை வாங்குறதுக்கு முன்னாடி இது நமக்கு தேவையா அப்படின்னு யோசிக்கணும். இந்த பொருள் குவாலிட்டியானதா, சரியான விலையில் இருக்கா அப்படின்னு பாருங்கள். இந்த பொருளால் நமக்கு யூசேஜ் இருக்கா, இல்லை நம்ம ஆடம்பரத்துக்காக ஆசைக்காக வாங்குகிறோமா அப்படிங்கிறதுல நீங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கணும். ஏன்னா 1 ரூபானாலும் சரி, 10 ரூபானாலும் சரி, இல்லை 10,000னாலும் சரி, நம்ம எவ்வளோ ஸ்டேட்டஸாக இருந்தாலும் சரி ஃப்ரெண்ட்ஸ், அது கண்டிப்பாக நம்ம கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறோம். ஸோ அப்படிங்கும் பொழுது ஒரு பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி இத்தனை விஷயத்தையும் நல்லா யோசனை பண்ணி வாங்குங்க, அது ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அமௌண்ட்டை வேஸ்ட்டு பண்ணாதீங்க, தேவையற்ற பொருட்களை வாங்காதீங்க. ஒரு பொருட்களை வாங்குறதுக்கு முன்னாடி இது தேவைதானான்னு யோசனை பண்ணுங்கள், அதுக்கப்புறமா வாங்குங்க, சரிங்களா? சப்போஸ் ஆல்ரெடி கவரிங்கில் ஸ்டெட்டு இருக்குது, கவரிங் ஜுவல்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதை யூஸ் பண்ண முடியுமான்னு பாருங்கள். இல்லை அதோடைய கலர் இப்போ போயிடுச்சு, கொஞ்சம் டல்லாகிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் இன்னொன்று வாங்கணும், புதுசு வாங்கணும் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கே ஃபஸ்ட்டு போகாதீங்க. ஃபஸ்ட்டு இந்த ஜுவல்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணி கொடுப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட கான்டாக்ட் பண்ணி கேட்டு பாருங்கள். இதை வாஷ் பண்ணால் யூசேஜ் பண்ண முடியுமா, இதோட ஸ்டேட்டஸ் இப்போ இப்படி இருக்குது, ஆஃப்டர் வாஷிங் எப்படி இருக்கும், என்ன ஏதுன்னு கேட்டுட்டு அது அந்த மாதிரி ஆல்ட்ரு பண்ண பாருங்கள் ஃபஸ்ட்டு. அந்த மாதிரி ஸ்மார்ட்டாக முடிஞ்சுது அப்படின்னா ஓகே குட்டு. இல்லை நம்ம வேறு சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற பட்சத்தில் வேணால் நீங்கள் நெக்ஸ்ட் இதை வாங்குறதுக்காக போகலாம் ப்ராடக்ட்ஸை, சரிங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வாழ்க்கையில் சேமிப்பு அப்படிங்கிறது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். சிறுதுளி பெருவெள்ளம், வருமுன் காப்பதே மேல். ஸோ கண்டிப்பாக நம்ம வீடியோஸில் பார்த்த எல்லா டிப்ஸுமே ஃபாலோ பண்ணுங்கள். 100% பாசிட்டிவிட்டி நமக்குள்ளே க்ரியேட் ஆகும். டெய்லி யூஸ்க்கு கோல்டு ஜுவல்ஸ்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக தினமுமே நம்ம அதை செக் பண்ணுறது ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டெட்டெல்லாம் இருக்குது அப்படின்னா அது கண்டிப்பாக நம்ம திருகாணியெல்லாம் திருவி விட்டுட்டு நல்லா தினமுமே செக் பண்ணணும். ஒரு நாளைக்கு ஒரு 4-5 டைம்ஸ் கூட செக் பண்ணலாம், தப்பு கிடையாது. அதேமாதிரி செயின்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா கழுத்தில் இருக்கா, கொக்கியில் ஏதாவது மாட்டிகிட்டு இருக்கா, எங்கேயாவது கலண்டு விழுந்திருக்கா, அந்தமாரி பர் டேவுக்கு 2-3 டைம்ஸ் கண்டிப்பாக செக் பண்ணணும். ரிங்ஸு, ப்ரேஸ்லெட்ஸு எது இருந்தாலும் சரி, கொலுசு முதற்கொண்டு நம்மளோட ஜுவல்ஸு எல்லாமே பார்த்திங்கன்னா ரேட் அதிகமாக போட்டு தான் நம்ம வாங்கியிருப்போம். ஸோ நம்ம ஒரு 5 நிமிஷம் அல்லது ஒரு 10 நிமிஷம் அசால்ட்டாக இருந்துட்டோம் அப்படின்னா, ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு 3 டைம்ஸ் கூட செக் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா, அதாவது எப்போவுமே மிஸ் ஆகாது. சப்போஸ் அது எப்போவாவது ஒரு டைம் நம்ம மறந்துட்ட ஸ்டேஜில் கண்டிப்பாக அது அப்படியே கழண்டு விழுந்துடும், எங்கேயாச்சும் மாட்டி அப்படியே கழண்டு போயிடும். அப்படிங்கும்பொழுது கண்டிப்பாக எப்பொழுதுமே நம்ம கோல்டன் ஜுவல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க, எங்கேயும் மிஸ் ஆகிட போகுது. சேஃப்டியாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் நம் குட்டி குழந்தைங்களாம் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் அதிகமாக ரேட், அதிக அமௌண்ட்டு போட்டு ஜுவல்ஸ் எல்லாமே போட்டு விடாதீங்க. ஏன்னா குழந்தைங்க ஒருத்தரோட ஒருத்தர் விளையாடும் பொழுது அவங்களுக்கே தெரியாமல் கூட எங்கேயாவது மாட்டி ஜுவல்ஸ் எல்லாம் கலண்டுடும். குழந்தைங்கள கூட விளையாடுறதுக்கு கழட்டி கூட எங்கேயாவது விளையாண்டுட்டு போட்டு வந்துடுவாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் நடக்கும். ஸோ மிகவும் எச்சரிக்கையாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச அளவுக்கு ஃபங்க்ஷன்ஸ் எங்கேயாவது போகிறப்ப மட்டும் குழந்தைங்களுக்கு ஜுவல்ஸ் போட்டு விடுங்க. அதுவுமே ரொம்ப டைட்டாக கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிடுங்க. முக்கியமாக நீங்கள் எப்பொழுதுமே கூடவே இருங்க. ஏன்னா வெளியில் அமௌண்ட்டுக்காக, இன்னொன்று ஜுவல்ஸுக்காக குழந்தைங்கள கடத்திட்டு போகிறவங்களும் இருக்காங்க. ஸோ அதனால் மிக மிக ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க.
நமக்கு ஜுவல்ஸை விட குழந்தைங்க அவங்க தான் ரொம்ப முக்கியம். முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிடுங்க. ஜுவல்ஸை குழந்தைங்களுக்கு போட்டு வெளில கூப்பிட்டு போகிறத கண்டிப்பாக கிட்டத்தட்ட 99% அவாய்ட் பண்ணிவிடுங்க. அது ரொம்ப நல்ல விஷயம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் நான் சூஸ் பண்ண இந்த ஸ்டெட்டு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ் லைக் பண்ணுங்கள் friends. Okay friends, all the best, all success in your life. வாழ்க வளமுடன்.